Hi friends, சின்ன ஒரு வீடியோ விளாக் பார்க்க போகிறேன். என்னென்னா, இன்றைக்கி நம்ம திருவண்ணாமலை டு திருக்கோயிலூர் போகிற வழியில் காட்டுமன்னார் கோயில்கிட்ட இருக்கோம். பாருங்கள், இந்த பக்கம் தான் நின்றுட்டு இருக்கேன். இதான் வெளியே வெளிப்பக்கம். உள்பக்கம் வீடியோவில் நான் என்ன இருக்குது, கோயிலில் உள்ளது எல்லாத்தையும் நான் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆகவே ஆண்டவரே, உம் திருமகனின் மீட்பளிக்கும் பாடுகளையும் வியப்புக்குரிய உயிர்ப்பின் முன்னேற்றத்தையும் நாங்கள் நினைவு கூர்கின்றோம். இவர் மீண்டும் வருவார்.
திருநாளை கொண்டாடும் புனித அந்தோணியார், மற்ற புனிதர்கள் அனைவரோடும் நாங்கள் உண்மை பேற்றுக்கு தகுதியுடையோர் ஆவோமாக.
இறையேசுவில் பிரியமான இந்த இதயத்தோடு இந்த நாளுக்காக உழைத்தவர்கள், இந்த நாளின் சிறப்பில் தன்னுடைய முக்கிய பங்களிப்பை அளித்தவர்கள், மேலும் நம்முடைய நன்றிக்குரியவர்கள். ஆகவே இந்த தருணம் முக்கியமானது. ஆகவே சற்று பொறுமை காக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பிரியமானவர்களே, நம்முடைய வேலூர் மறை மாவட்ட பரிபாலகர் தந்தை நிகழ்த்த வேண்டிய இந்த திருப்பலியை அவருடைய வருகை தர இயலாத நிலைமையில் திருப்பலிக்கு நம்முடைய வேலூர் மறை மாவட்டத்தினுடைய பொருளாளர் தந்தை, நம்முடைய மண்ணினுடைய மைந்தர் மூத்த குரு அவர்கள் தலைமையேற்று நடத்தினால் சிறப்பாக இருக்கும் என்கின்ற ஒரு நிலையில் தந்தை அவர்களை தொலைபேசியில் அழைத்து அணுகிய பொழுது ஈஸ்வரா எப்போதும் சொல்ற மாதிரி தான் சொல்லுவார், பார்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் வச்சுட்டு
ஒவ்வொரு மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமையும் நாம் அழைத்தாலும் சரி அழைக்காவிட்டாலும் சரி இந்த இடத்திற்கு வந்து விடுவார். வருவதோடு இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்வார். தந்தை அவர்களை இந்த கெபி திறப்பு விழாவுக்கு நான் அழைத்த பொழுது அவர் சொன்னார், சாமி, நான் இந்த புதிய கெபிக்கென்று ஒரு காணிக்கையை வைத்திருக்கிறேன். அந்த காணிக்கை நான் தவக்காலங்களில் பல்வேறு இடங்களுக்கு சென்று திருப்பலி ஆற்றுகிற பொழுதும் மற்ற ஞான காரியங்களில் செல்லுகிற பொழுதும் மக்கள் எனக்கு கொடுத்த அந்த பணம் கவர்லாம் அப்படியே வச்சிருக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே அந்த பெல் பட்டனை ஆன் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் வரும். Okay, bye friends.